எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சரவணன் விக்ரம் வந்து எலிமினேட் ஆயிருக்காரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கடுத்து மாயா பூர்ணிமா அவங்கள கண்டுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு, அதை நம்ம பேசிட்டோம். பட் கடைசியாக அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து கலங்கி போயிட்டான் அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷனில் வந்து மூன்று பேரையும் வந்து உட்கார வச்சு யாரை எவிக் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய் நகர்த்திட்டாரு. ஸோ அதில் எல்லாரும் வந்து யாரை சொல்கிறாங்க, ஒரு ஒருத்தவங்களா ஒரு ஒரு சொல்லும் பொழுது கடைசியாக சரவண விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இன்றைக்கி டாஸ்க் எதுவும் பெருசாக கொடுக்கப்படலை. ஸோ டாஸ்க் கொடுக்காம நீங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எந்தெந்த கேரக்டர்ஸ்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய ஆசை என்ன அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின் வந்து கேட்கப்பட்டது. அப்புறம் லூப்பில் அந்த டாஸ்க் ஆடினாங்கல்ல, அதில் என்னென்னலாம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி அந்த கேள்விகள் கேட்கப்பட்டது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் விக்ரம் வந்து எலிமினேட் ஆகிறாரு அப்படிங்கிறது தான். அதுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி கேட்குறப்ப ஒருத்தங்களா கேட்குறாங்க தெரியுமா, அப்போ கேட்குறப்ப தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. அர்ச்சனா வந்து விக்ரம் வந்து சொல்லியிருக்காங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மாயா வந்து விசித்ராவை சொல்லியிருக்காங்க. சரி, ஆனால் நாமினேட் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க சரவணன் விக்ரம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி பேசியிருக்காங்க. அட் the same time இது எடிட்டிங்காக கூட இருக்கலாம். ஏன்னா யார் போவாங்க அப்படின்றதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து விக்ரம் பேரை சொல்லியிருக்கலாம். ஸோ அதை எடிட் கூட பண்ணியிருக்கலாம், பட் தெரியல நமக்கு. ஆனால் மேக்ஸிமம் இன்றைக்கி எல்லாரும் யார் போவாங்கன்னு கேட்டதுக்கு சரவணன் விக்ரம் தான் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயே மனுஷன் வந்து உடஞ்சிட்டான் போல தெரியுது. ஸோ இதுதான் வேற முடி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுல வேற ஒன்றும் இல்லைங்க, சரிங்களா? இதுதான் வந்து நடக்க போகுது. பட் இப்போ என்ன அப்படின்னா சரவண விக்ரம் வந்து நேற்று வரைக்குமே பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருந்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நிலாச்சோறு சாப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல, அப்போ கூட வந்து சாப்பிட்டுட்டு தனியாக உட்காந்துக்கிட்டு நம்ம கேம் அடுத்து வந்து ரிவைவ் பண்ணணும், ஸோ மக்களுக்கு வந்து நல்ல ஒரு கேம் வந்து தரமாக ஆடணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப ரொம்ப குறியாக இருந்தாங்க, பயங்கர குறியாக இருந்தான். ஸோ கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் சேவ் ஆயிடுவேன், சேவ் ஆகிட்டு என்னுடைய கேம் வந்து நான் வந்து பொட்டன்ஷியல் ஆடுறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து அவன் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் அவனுக்கு இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸில் உள்ள வந்து அவங்க கொடுத்த அட்வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்கேயோ நம்ம கேம் வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். ஸோ புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணான் அப்படின்னா யாருக்கிட்டையும் பேசாம அப்படியே அப்ரப்டாக கட் பண்ணான். இந்த சேம் டைம் இன்றைக்கி நாமினேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டான பீஸுங்க ரெண்டுமே, விசித்ராவாக இருக்கட்டும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு கண்டஸ்டன்ட். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவருக்கு ஈஸியாக வந்து முடிச்சு விட்டாங்க. நேற்று கூட யோசிச்சுட்டு இருந்தான், ஐயோ நான் வந்து போகமாட்டேன், எனக்கு வந்து இந்த வீட்டில் இருக்கணும், மக்கள் என்னை காப்பாற்றிடுவாங்கன்ட்டு. ஸோ எவிக்ஷன் சொன்னோடனே பையன் வந்து பயங்கரமாக அழுதுருக்கான்.
அழுதுட்டு அவனால் கண்ணீர் வந்து அடக்கவே முடியல போல. ஸோ மாயா பூர்ணிமாலாம் கண்டுக்க கூட இல்லையாங்க. பூர்ணிமா மட்டும் வந்து அழுவாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல தெரியுது. மாயா வந்து எவ்வளோ கல் நெஞ்சக்காரி பாருங்க, யூஸ் பண்ணிட்டு நீ என்னடா போய் தூக்கி போட்ட போடா அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டாங்க. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது எபிசோடில் இன்னைக்கு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் it's okay, இவனும் ரெட் கார்டு தூக்குனவன் தான் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க, ஓகேவா? அது ஒன்று. அடுத்து இவன் பேசி முடித்த பிறகு அர்ச்சனா வந்து பலியாடுன்னு சொல்லி ஸ்டாம்ப் பண்ணியிருந்தாங்களா, அதுக்கு ஒரு சாரி கேட்டிருக்காங்க. சரியா? சாரி கேட்டுட்டு கை கொடுத்துட்டு இந்த மாதிரி நீ உனக்காக வாய்ஸ் அவுட் பண்ணாதான் என்றைக்குமே எங்கேயா இருந்தாலும் சரி அங்கேயா இருந்தாலும் சரி பொழைக்க முடியும். ஸோ அதை முத நீ பார்த்துக்கோ, யாருக்கிட்டையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத, சரியா? உன்னோட லைஃபுக்கு ஆல் the best அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லி வெளியேற்றி விட்ருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சரவண விக்ரமுக்கு ஒரு வார்ம் அப்ளாஸ் கொடுத்து தான் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ மாயா மதிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. ஸோ அர்ச்சனா சொன்ன சூப்பரான வார்த்தையில் அவர் நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஆகிட்டு வெளியே போய் கமல் சாரை மிஞ்ச வாழ்த்துக்கள், அவர் தான் சொன்னார்ல கமல் சாரை மிஞ்சிருவேன்ட்டு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வந்து அவருக்கு டாடா பை பை சொல்லிடலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Thank you guys, good bye.